உளு செய்த பிறகு முகம், கை, கால்களை துடைத்துக் கொள்ளலாமா?
ஒது செஞ்சதுக்கு பின்னால கழுவப்பட்ட இடங்களை எல்லாம் துணியால துடைத்துக் கொள்ளலாம். மார்க்கம் நமக்கு அனுமதி வழங்குகிறது. விரும்பினா துடைக்காமலும் இருக்கலாம், விரும்பினா துடைத்தும் கொள்ளலாம். ஏன்னா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி துடைத்தும் இருக்கிறார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்துவிட்டு அவர்களிடம் இருந்த துணியை கொண்டு அவர்களுடைய முகத்தை அவர்கள் துடைத்துக் கொண்டார்கள் அப்படின்னாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு பிரத்யேகமான ஒரு துண்டே இருந்துச்சு. எப்பவெல்லாம் அவங்க ஒது செய்வாங்களோ, ஒது செஞ்சதுக்கு பின்னால அவருடைய உடல் உறுப்புகளை எல்லாம் அந்த துணியை கொண்டு அவர்கள் துடைத்துக் கொள்வார்கள் என்று ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸும் திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த செயல்பாடு ஒது செய்ததுக்கு பின்னால நம்ம கழுகப்பட்ட இடங்களை எல்லாம் துடைத்துக் கொள்வதற்கு மார்க்கம் அனுமதி வழங்குகிறது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்கிறோம். இதற்கு எந்த தடையும் இல்லை.